ஏன்னா ஒரு 4 அடி கட் பண்ணுற மாதிரி வருமா?
2.5 அடி.
2.5 அடியா? வந்துருச்சு. இது வந்து வாட்டர் வாஷ் வந்து பண்ணால் போவாதான். சுத்தமாக அப்படியே மேலே இருக்கிற பெயிண்ட்டு கீண்ட்டு எல்லாம் பிச்சுட்டு ஓடுது. சேஸு இரும்பு இரும்பு கலரில் மாறி போச்சு. ஹலோ மக்களே, welcome back to the channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் சங்ககிரியில் இருக்கேன். அண்ணன் ஒரு செகண்ட்ஸில் ஒரு வண்டி எடுத்துருக்காப்புல, அந்த வண்டி வேலை தான் பார்த்துட்ருக்கேன். போன Video பார்க்காதவங்க போய் பாருங்கள். மூட்டைப்பாடி வண்டியை போயிட்டு தொட்டி மட்டும் கட் பண்ணி இறக்கி போட்டு வந்த வரைக்கும் இருக்கும். இதுதான் அந்த வண்டி. தொட்டி இறக்கிட்டு சேஸோடு வந்து நிற்கிது, கேபின் சேஸோட. இதுக்கு மேலே இதில் வந்து ஸ்கில்டன் போடணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அடப்பலகை எல்லாம் போயிடுச்சு. மேலே டாப்பும் சுத்தமாக ஒழுகுது, டாப்பும் போயிடுச்சு. அதெல்லாம் வந்து பிரித்து வேலை பார்க்கணும். உள்ளே போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கிரில்லு, இந்த ஷட்ரு கிரில்லு எல்லாத்தையும் கழட்டியாச்சு. இதோட சைடு ஆங்கிள் தான் உள்ளே கிடக்குது. நிறைய வேலை பார்க்கணும். இப்போ இதுக்கான சேனல் பாக்ஸ் எல்லாம் வரும்னு சொல்லியிருக்காங்க. அநேகமாக இன்றைக்கி வருமா இல்லை நாளைக்கு தான் வருமானு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்புறம் இன்னும் ஒர்க்கெலாம் பார்த்தீங்கன்னா இந்த பம்பரெல்லாம் கழட்டிட்டு தட்டிட்டு ஒழுங்காக போடணும். பம்பரெல்லாம் சுத்தமாக மோசம். அதேமாதிரி இந்த கண்ணாடி மாற்றணும், கண்ணாடி உடஞ்சி போயிருக்கு உள்ளார. வேறு இன்னும் எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, சின்ன சின்ன மெக்கானிக் ஒர்க்கெலாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்கணும். இந்த பட்டறை வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சங்ககிரியில் அது அந்த பாலம் தெரியுது பார்த்தீங்களா? அந்த பாலம் வந்து டிவிஎஸ் பாலம்னு சொல்லி சொல்கிறாங்க. டிவிஎஸ் லைலாண்ட் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அதனால் அந்த பாலம்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்குது. புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இன்னும் பேர் என்ன வச்சுருக்காங்கன்னு தெரில. நான் போர்டு கீடு இருந்தால் பேர் கேட்கலாம். சரி பரவாயில்ல, அப்புறமா கேட்டு சொல்கிறேன் உங்களுக்கு கடைசியில். சும்மா வேலை நிறையா தான் இருக்குது போல். ஒரு வண்டி செகண்ட்ஸில் வாங்கினாலே ஏகப்பட்ட வேலை தான் இருக்குது. இந்த கியர் ராடெலாம் பார்க்கணும். ஏன்னா கீரை சரியாக விழுகலை. இந்த வெல்டிங் வச்சு அதாவது சூடு பண்ணி எடுத்ததில் ஓசெல்லாம் வேறு கொஞ்சம் கட் ஆகிடுச்சு. அதுக்கெல்லாம் வேலை பார்க்கணும். இது என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா Ashok Leyland 14 wheel 2017 model. எப்படி ஸ்கில்டன் பார்த்தீங்கன்னா இவ்வளோ லென்த்துக்கு வராது. இதில் எப்படி சேஸை கட் பண்ணுற மாதிரி இருக்கும். சேஸை கட் பண்ணி தான் ஸ்கில்டன் போடுவாங்க. அப்படி இல்லைன்னா கண்டெய்னர் இது லாஸ்ட்டு ஸ்கில்டன் வரைக்கும் வச்சுன்னா பேக் வெயிட் வந்துடும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் வைப்பாங்க.
வண்டியில் சுத்தமாக டயர் இல்லாத இருந்துச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4 செட்டு 8 டயர் எடுத்து போட்டிருக்கு. 2 லட்ச ரூபா அதுவே. உள்ளார பார்த்தனாலே ரொம்ப இதுவாக தான் இருக்கும். இதெல்லாம் கவர்லாம் மாற்றணும். இந்த இதெல்லாம் கூட அங்கங்கே நிறைய கப்பட்ட ஓட்டை இருக்குது, இதை ரெடி பண்ண சொல்லணும். வேறு இதெல்லாம் கட்டியாச்சு, கிரில்லாம் கட்டியாச்சு. அவங்க வந்து வண்டி கொடுத்தவங்க வண்டியில் ஏற்கனவே இருந்த பொருள் எல்லாமே கேட்டாங்க. ஃபேனு, ஸ்பீக்கரு, டியூட்ரு செட்டு, மற்றபடி வேறு என்ன ஒன்றுமே இல்லை மக்களே. ஒரு பெட்டியில் கிட்டியில் எதுவுமே கிடையாது. மொத்தமும் அப்படி வயிச்சு கீழே போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாரி தான் இருந்தது. அந்த கண்டிஷன் தான் கொடுத்தாங்க. இதுக்கு மேலே தான் நம்ம ஒன்று ஒன்றா வந்து செலவு பண்ணி மாற்றி போடணும். என்னடா நீ வண்டி போயெல்லாம் உட்காந்து ரெடி பண்ணிகிட்ருக்கியே, திரும்ப அந்த கம்பெனிக்கு போவியா? நான் இது வரைக்கும் லீவ் தான் சொல்லிட்டு வந்திருக்கேன், வேறு எதுவும் சொல்லலை. இது அண்ணனோட வண்டி தான், நம்மளது இல்லை. இது ரெடி பண்ணுவோம், ரெடி பண்ணிட்டு கொண்டு போய் விடுவோம். என்ன சொல்கிறான் என்ன பார்த்துட்டு எப்படியும் ஆள் இல்லைன்னா நம்ம தான் உட்காந்து ஓட்ட சொல்லுவாப்புல. சரி பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. அப்படி அது மாதம்லாம் ஓட்டிட்டு இருந்தோமா, இது இல்லைன்னா கலெக்ஷன் படி தான் எப்படியாவது பார்த்து என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு சேஞ்ச் முயற்சி பண்ணி பார்க்கலாம். சரி, அது வரைக்கும் இந்த வண்டி வேலை என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். அந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு ஆந்திராவில் எங்கேயோ அடிபட்டு போச்சான். அதை வந்து பட்டிருக்காங்க. அது வந்து இன்சூரன்ஸுக்காக கிளைம் பண்ணுறதுக்காக கழட்டி நேற்று தான் அந்த ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு போனாங்க. நான் இங்கே வந்து என்னையோட வந்து 4 நாள் ஆகுதுங்க. லீவுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தேன். அங்கேருந்து வந்து இந்த வண்டி போயிட்டு தூத்துக்குடியிலேருந்து எடுத்துக்கிட்டு இங்கே வந்தது. தூத்துக்குடியிலேருந்து எடுத்துக்கிட்டு ஓட முடியாத அளவுக்கு தான் டயர் கண்டிஷன் இருந்தது. அதனால் அவங்களே டயர் கடை வச்சுருக்காங்கன்றதால சரி அவங்ககிட்ட மைனஸ் பண்ணிவிட்டு மீதி அமௌண்ட்டு இது பண்ணிட்டு வந்தாச்சு. இது என்ன எதுன்னு உங்களுக்கு டீட்டெயிலாக கேட்டு சொல்கிறேன், எனக்கே தெரியல. பாருங்க, இந்த வண்டி தான் ஆந்திராவில் அடிப்பட்ட வண்டி போல். அதான் வந்து ரெடி பண்ணுற ஒர்க்கு போயிட்டுருக்கு. நம்மளது வெளியே போயிட்டு கேபின் இறக்கிட்டு தொட்டி இறக்கிட்டு வந்ததால் இந்த வேலையை கொஞ்சம் பார்த்துருக்காங்க. ஸ்கெல்டனுக்கு அளவு கரெக்டாக அதை மார்க் பண்ணியிருக்காங்களே, இது வரைக்கும் வந்து சேஸை வந்து கட் பண்ணிருவாங்க. கட் பண்ணிட்டு இந்த பம்பரு, இந்த டேஞ்சர் லைட் செட்டப்பு எல்லாமே இங்கே வச்சு வெல்டிங் அடிச்சுருவாங்க. இதுக்கப்புறம் தான் வந்து ஸ்கெல்டன் போகும். முன்னாடி மார்க்கிங் போயிட்டுருக்கு. கிரைன் ஒன்று வந்துட்டுருக்கு இந்த கேபின் இறக்கிறதுக்காக.
போக்குது மாட்டேன் அப்படியே.
ஆனால் எங்கே போட்டாலும் ஆனால் கரெக்டாக அந்த டுஸ்லாக்கு அங்கே தான் வரும்ல, டேங்கு பக்கத்தில் இடிக்க அந்த இதில்.
இங்கே தான் வரும். இடிக்காத அளவு போடு.
ஏன்னா அதில் கிராஸ் பார் வரும். எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 2 சேனலில் ஒன்றா போட்டு இப்போ பாக்ஸ் மாதிரி அடிப்பாங்க வெல்டு. இங்கே கிராஸ் பார் வந்ததுன்னா அதோட அங்கே தான் கிராஸ் பார் வரும். மற்றபடி பாருங்க பேட்டரிக்கெல்லாம் வந்து இதை போட்டு அடுக்கி வச்சுக்கிறத அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணணும்.
சென்ட்ரல்.
இதில் அந்த மார்க்கிங் தான் விஷயம். மார்க்கிங் பண்ணி கரெக்டாக ஸ்கெல்டன் அடித்தா தான் வெயிட் வந்து ஈவனாக உட்காரும்.
சென்ட்ரலா?
தம்பி பிடிக்கிறாப்புல கரெக்டாக பிடிக்கிறா, சென்டர் கரெக்டாக பிடிக்கிறாப்பா.
இதில் பிடி, இன்னாண்ட வருவல.
உள்ளாரே கட் பண்ணது போல்டு அது இதுன்னு கிடக்கும். இன்னும் இருக்குது, நிறையா இருக்குது. உள்ளே கட்டி தட்டி தட்டி தான் எடுக்கிற மாதிரி வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஓஸ் ஒன்று ஓட்ட போட்டுக்கிச்சு. எங்கே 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 அந்த அங்கே தான் பாருங்க ஆணி சொறி வச்சுருக்கு. அதில் ஒரு கனெக்டர் வாங்கி சொருகணும் கட் பண்ணிட்டு. ஏன்னா ஒரு 4 அடி கட் பண்ணுற மாதிரி வருமா?
ஆ ஆமாம், 2.5 அடி.
2.5 அடியா?
ரொம்ப இது ஒட்டு போட்டுருக்காங்க நம்ம சின்ன செலவு. சேஸு ஒரு 2.5 அடி.
இந்த மார்க்கிங்லேருந்து மீதி வந்து சேஸை வந்து கட் பண்ணணும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்டெப்னி ப்ராக்கெட்டு. இது அவ்வளோதான். இந்த வண்டிக்கு பொறுத்த வரைக்கும் கண்டெய்னருக்கு போயிட்டோன்னா ஸ்டெப்னி ஃபிக்ஸ் பண்ண முடியாது, இடம் கிடையாது. ஏன்னா அந்த சைடு பார்த்தீங்கன்னா டேங்க் வந்துச்சா, அந்த சைடு பார்த்தீங்கன்னா air tank, battery box எல்லாமே வரும். இதை எப்படி ஆல்ட்ரேஷன் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏர் டேங்க்கு, இந்த பேட்ரி பாக்ஸை தூக்கி உள்ளாரையும் இந்த ஏர் டேங்க்கு வேறு எங்கன்னா ஆல்ட்ரேஷன் பண்ணணும். அங்கேயும் பண்ண முடியாது. அங்கெல்லாம் அந்த கட்டு ஆக்சிலு அந்த இதெல்லாம் வருது, அங்கேயும் பண்ண முடியாது. அதனால் இதை வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இந்தமாரி சின்ன சின்ன டேங்காக வாங்கி இங்கே தான் எங்கன்னா ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டே வரணும். இதெல்லாம் பண்ண முடியாது, அதெல்லாம் ரிஸ்க்கான வேலை. அதனால் ஸ்டெப்னி ப்ராக்கெட்டு போயிடுச்சு. சேனல்லாம் எப்போ வரும்னு தெரில, சொல்லிட்டாங்க, வர வேண்டியது தான் பேலன்ஸு. அது வரைக்கும் அந்த க்ரெயின் வந்துடுச்சு இந்த கேபின் தூக்கிறதுக்கு.
அதை இறக்கி கீழே போடுவாங்க. நம்மளுக்கு சேனல் வந்ததுக்கப்புறம் தான் மீதி வேலை. ஆனால் ஒரு வண்டி கேபின்னு போயிட்டாலே ஏகப்பட்ட செலவு வைக்கும். இப்போ எப்படியும் அந்த அடப்பலகை பிரிக்கணும், மேலே டாப் பிரிக்கணும், அந்த உள்ளே இருக்கிற மைக்கெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும், அதிலே ஏகப்பட்ட வேலை இருக்குது. கண்ணாடி மாற்றணும், அதிலே ஏகப்பட்ட வேலை இருக்குது. கீழே தகரம் எல்லாம் வந்து கட் பண்ணிட்டு திரும்ப வெல்டிங் அடிக்கணும். கேபின் வேலை தான் பெரும் வேலையாகுது. இதை கூட ஈஸியாக பாக்ஸ் எடுத்துன்னு வந்து சேனல் எடுத்துன்னு வந்து சொருவினாங்களா, பாக்ஸ் வச்சாங்களா, கரெக்டாக அளவு பார்த்தோன்னா வெல்டிங் வச்சாங்களா, அப்படி போயிடும். கேபின் வேலை தான் கொஞ்சம் இழுக்க போகுது. இப்போ பெல்ட்டு போடுறாங்க பொழுது நிறைய எல்லாரும் அங்கே தானே இருக்காங்க. வாங்க போகலாம். இந்த கேபினை இறக்கிட்டு இப்போது இது வந்து Tata வண்டி. கேபின் இறக்கிட்டு மொத்தமாக இது காலி கட்லஸ்ஸு கீழே எல்லாத்தையும் புதுசாக பண்ணி போட போகிறாங்க.
என்ன பொறுப்பு இருந்தால் அந்த சேனல் எடுத்துட்டு போய் ஏற்றிட்டு வந்து விட்டுருந்தோம்.
அடிப்பட்ட கேபின்
வெல்டிங் தூக்கலாமா? அதான்.
வெளிப்பக்கம் பார்த்தா மாதிரி இழுக்க சொல்லணும், அது போய் உள்ளே குத்திட்டு நிற்குது. வெளிப்பக்கம் பார்த்தா மாதிரி இழுக்க சொல்லணும். இன்னொரு இது கட் பண்ணும் போல. அது கேபின் பார்த்தீங்கன்னா கண்டான் அவ்வளோதான். பிரேக் டவுன் ஆகி நின்று இந்த வண்டியில் போய் இடிச்சிட்டு இருக்கிறாங்க.
தண்ணீர் தொழில்நுட்ப காரணமாக சிறு பழுது ஏற்பட்டு விட்டது.
அதே எப்படி எல்லாம் பார்த்துட்டு அது ஒன்று விட்டீங்களா?
தப்பா நினைச்சுக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், இது சும்மா தான். இதை நம்பி வண்டியோட விட்டுறாதீங்க.
அதை கட் பண்ணி எடுத்துட்டு தூக்கணும். இந்த வண்டிக்கு நேற்று தான் வந்து ஃபைனான்ஸ்காரங்க வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டு போனாங்க, சர்வே பண்ணிட்டு போனாங்க. ஆனால் இவங்க சொல்லுது 3, 3.25 லட்சம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அவங்க வந்து ஃபைனான்ஸில் வந்து அவ்வளோலாம் பண்ண முடியாது, இவ்வளோலாம் பண்ண முடியாதுன்ட்டு போகிறாங்க. அது எப்படியும் ஃபைனான்ஸில் ரொம்ப மட்டமான இப்போ காசு என்னவோ அதுதான் தருவாங்க. லாஸ் தான், என்ன பண்ணுறது. அதுதான் வண்டி ஓட்டணும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஓட்டணும். அப்பயும் வரலையே. ஏன் வருவனா என்னது? Right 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 right. அந்த இடம் மேலே அந்த இடம் பார்த்தீங்களா, அதுதான் போயிட்டு தூக்கும் போது போய் குத்துது. ஏன்னா பெண்டாக இருக்கு பாருங்க அது எல்லாமே.
அதான் அப்படியே மேலே அந்த இடத்துல போய் குத்துது பாருண்ணா. வெளிப்பக்கம் இழுத்தா மாதிரி எடுக்க சொல்லுண்ணா. அந்த பெண்டாக்கிற இடத்துல போய் குத்தி குத்தி மறுபடியும் வந்து வரமாட்டேங்குது. ஆ வந்துருச்சு. நான் இன்ஜின் கேஸில் இடிக்க பாருண்ணா, டர்போலாம். கேபின் திரும்புது இல்லை, இன்ஜின் மேலே ஓசு ராடு பாருங்க.
தூக்கு சொல்லு, தூக்கு சொல்லு, தூக்கு சொல்லு. இந்த மாதிரி தலை சொல்றான். அட அது வெடிக்குது. அந்த நைட் செத்து போயிடும் அந்த பக்கம்.
அவ்வளோதான். இதை எடுத்து அது அந்த இடம் இது பண்ணிடுறோம். அந்த இடத்துல வைக்க போகிறாங்க, இந்த கேபின் பக்கத்தில். அவ்வளோதான், அங்கே கொண்டு வச்சிட்டாங்க. Tata BS4. இந்த ஒயரிங் ஃபுல்லாக கண்டோம். எல்லாம் போனது போனது தான். இதுக்கு பட்ஜெட் அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்களா? எவ்வளோ வந்தது பட்ஜெட்டு?
எதுக்கு?
இந்த அதான் சர்வே பண்ணிட்டு போனாங்கல்ல.
அந்த சர்வேக்கு அவர் 5.5 கொடுத்துருக்குறோம்.
100 5.5.
5.5.
உங்களோட கருத்து எவ்வளோ வருன்றீங்க?
ஒரு 1.5 வரும்.
1.5. 5.5 சொன்னா 1.5. இதான் ஃபைனான்ஸ் நிலமை. பார்ப்போம். ஆனால் ஃபுல்லாக இந்த லாஸ் தான். கேபின் இறக்கி வச்சிட்டாங்க. அவ்வளோதான், வேலை முடிஞ்சது. அவ்வளோதான், அந்த வண்டி கிளம்பிடுச்சு. குட் மார்னிங் மக்களே. சேனல் வந்திருக்கு. நம்ம குறுக்கால போகக்கூடாது, ஓரமாக இருக்குன்ட்டாங்க. அவனை இறக்கிடுவாங்க கேட்டா. இது வந்து சென்ட்ரு, மேலே இருக்கிறது ரெண்டுமே சென்ட்ரு.
போட்டுறியா?
இந்த சேனல் வந்து சைடு, அது வந்து பாக்ஸு.
அல்லு
வந்து 3 வரணும்.
சொல்லு.
ஒரு ஆளா தர முடியும், முடியுது வா.
கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அடுத்து வண்டி போகுது. இன்னும் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சேனல் வரணும். அதில் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் பீஸுன்னு சொன்ன பாருங்கள், அதில் ரெண்டு எடுத்துகிட்டு வரணும். நான் மொத்தமாக எடுத்துகிட்டு வந்தால் வண்டி ஓவர் வந்துடும், வெயிட் அதிகமாக இருக்கும், வண்டி வராதுன்றதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இல்லைன்னா அதை கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைமாக இருக்கும். சரி எடுத்துகிட்டு வரட்டும். காலையிலே வேலை போய்கிட்டு இருக்கு. சீட்டை கட்டி கீழே வச்சுருக்காங்க. யாரே உள்ள பையன் அந்த ஆங்கிள்லாம் கட்டிட்டு இருக்காப்புல. அந்த பக்கம் பின்னாடி பார்த்தீங்கன்னா சேனல் கட் பண்ணுற வேலை போயிட்டுருக்கு.
கட் பண்ணு. இதே கட் பண்ற புண்டா.
வெயிட் பண்ண சேனல வேறல கட்ட கட்ட கட்டம் எடுத்துட விடு.
உண்டே மட்டும் கட் பண்ண குமார்.
சரி, நம்ம அது வரைக்கும் இதில் இருக்க மண், இந்த வெல்டிங் இது எல்லாம் தள்ளி விடுவோம் கீழே. வாட்டர் வாஷ் பண்ணுவாங்க, இப்போ எல்லாம் கீழே விழும். இருந்தாலும் கொஞ்சம் நஞ்சத்தை தள்ளுனா இதெல்லாம் நல்லா வாட்டர் வாஷ் பண்ண சொல்லணும். எல்லாம் பெயிண்டா சேஸா ரெண்டும் கலந்தா மாதிரி பாருங்க. சும்மா மண் இது வந்து வாட்டர் வாஷ் வந்து பண்ணால் போவாதான். மணல் வாட்டர் வாஷ் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். மிச்சம் மண் sand வாஷ் அப்படி பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும்ன்றாங்க. அதோட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சேஸும் வந்து இந்த பெயிண்ட் மாதிரியே ஒரு அது இருக்கு பாருங்க. பெயிண்ட்டும் சேஸும் உரிச்சிட்டு இருக்க மாதிரியே இருக்கும் உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா. அதெல்லாம் அப்படியே வாட்டர் வாஷ் அடிச்சா போகாது அப்படிங்கிறாங்க. அதுக்கு அவர் கணக்கு காசாம். என்னதான் பண்ணுறது? ஒரு வேலையை எடுத்தா ஒரு வேலை வந்துகிட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி வருதா, இதெல்லாம் வந்து வாட்டர் வாஷ் பண்ணால் போகாது.
சரி, இது வரைக்கும் வந்துட்டேன். அப்படியே பின்னாடி வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சுரண்டிட்டு போவோம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் சுரண்டிட்டேன். மீதினா வாட்டர் வாஷ் தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா என்ன வேலை போயிட்டுருக்கு, பாக்ஸ் போடுற வேலை போயிட்டுருக்கு. இந்த பாக்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா வந்து கண்டெய்னர் வந்து வெயிட் உட்கார்ற மெயின் இடம். அதாவது ஃபஸ்ட்டு லாஸ்ட்டும் அந்த லாஸ்ட்டும் கிராஸில் உட்கார வைப்பாங்க. அதில் தான் மெயின் வெயிட்டுமே உட்காரும். அது வந்து பாக்ஸ் மாதிரி ரெடி பண்ணி ஃபுல்லாக ரன் ப்ளே வெல்டு அடிப்பாங்க. அந்த வேலை தான் போயிட்டுருக்கு. இன்னும் பவர் கனெக்ஷன் இழுக்காதால ஜென்செட் வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே கேபினுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த பையன், சின்ன பையன் வந்து பின்னாடி அந்த ஷீட்டு, மைக்கா ஷீட்டு எல்லாத்தையும் ஸ்க்ரூ கட்டிட்டு இருக்காப்புல. இந்த பக்கம் வெல்டிங் வேலை போட்டோம். உள்ள பையன், சின்ன பையன் அதெல்லாம் கட்டிட்டு இருக்கா. ஏய் தம்பி, என்ன பண்ற? உள்ள உள்ள எல்லாத்தையும் திரும்ப யூஸ் பண்ணணும், பார்த்து கேட்டு எல்லாத்தையும் போட்டு தட்டி உடச்சிடாத. இந்த சைடில் அதுக்கு போல்டு போட்டு நிப்பாட்டி வச்சிருப்பாங்களே, ஆணியில் நிக்குதோ. பையன் உள்ள எல்லாத்தையும் எடுத்துட்டு இருக்கான். வண்டி ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்கேன். வாட்டர் வாஷ், மணல் வாட்டர் வாஷ் பண்ணலாம்னு சொல்லிட்டு போகிறோம். சங்ககிரியிலே சுற்றி சுற்றி எல்லா இடத்தும் போய் போய் வந்துட்டு இருக்கேன். வாட்டர் வாஷ் ஒரு இடம், தொட்டி இறக்க ஒரு இடம். வண்டி கொண்டு வந்து இங்கே நிப்பாட்டியிருக்கேன். ஆனால் ஆள் யாரும் இல்லை. ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, வந்துடுவாங்க அப்படின்னு இருக்காங்க. முடியல. இது ஓகே. ஒரு வேளை இதில் தான் அந்த மண்ணை கொட்டுவாங்களோ, இந்த மண்ணில் தான் வாஷ் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரில. இதாக தான் இருக்கணும். தண்ணி டேங்க்கு போல். ஆனால் மிஷின் எதுவும் இல்லாத எப்படி தண்ணி ப்ரெஷராக வரும் தெரியல. பாதி எதனா கொண்டு வருவாங்களா நான். சரி பார்ப்போம். பாருங்க, அந்த இடம்லாம் என்ன மோசமாக இருக்குது. அதெல்லாம் வந்து சாதாரணமாக தண்ணி போட்டு வாட்டர் வாஷ் பண்ணால் போகாது.
பண்ணுறதே பண்ணுறோம், கொஞ்சம் நல்லா பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு வேலை மிச்சம் இல்லை. ஒரு வழியாக 2 மணி நேரம் காத்திருப்புக்கு பிறகு இப்போ தான் அந்த வண்டி வருது, கம்ப்ரஸர் வண்டி. கம்ப்ரஸர்லேருந்து ஓஸ் கனெக்ட் பண்ணுறாரு. அதாவது இதில் பார்த்தீங்கன்னா வெளியே சேஸு நல்லா தான் இருக்கும். இதுக்கு வந்து நார்மலாகவும் உள்ளே தான் வந்து ரொம்ப வீக்காக இருக்குல்ல, உள்ளே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லைனாக இருக்கும். உள்ளே மட்டும் கொஞ்சம் நல்லா குடிச்சு கொடுத்துருங்கன்னு இருக்கும். எவ்வளோ வேலை பண்ணுறதா இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், கம்ப்ரஸர் ஓட விட்டாங்க. 2 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு கணக்கு வச்சுக்கோ. இது வந்து அவர் கணக்கான். காற்று ஓஸ் வழியாக போகுது. இதுக்கு ஓஸ் பார்த்தீங்களா? மூக்குக்கு இது கண்ணாடி, கண்ணுக்கு கண்ணாடி போட்டாப்புல சேஃப்டி. கொஞ்ச நேரம் அடிச்சுட்டு வெளியே வரட்டும், அப்புறமா பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போதைக்கெல்லாம் கிட்ட கூட போக முடியாது, மண் அந்த அளவுக்கு தெரிக்குது. இதை பார்த்தீங்கன்னா சுத்தமாக அப்படியே மேலே இருக்கிற பெயிண்ட் கீண்ட்டு எல்லாம் பிச்சுட்டு ஓடுது. வெறும் இரும்பு மட்டும்தான் தெரியும்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு தான் இருக்கு. கிட்ட பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு? இங்கே பாருங்க, சுத்தமாக அப்படியே சேஸு இரும்பு இரும்பு கலர்ல மாறி போச்சு. அதில் அட்ஜஸ்ட்மெண்ட் ஓடிட்டு இருக்கு. ஆனால் எல்லா இடத்துலையும் மணல் தான் இருக்குது. அந்த ரஸ்டான இடம் மட்டும் சுத்தமாக அப்படியே ஒரு மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? இங்கேருந்து இதுக்கே ஒரு பக்கம் வர்றதுக்கே 1 hour கிட்ட ஆக போகுது. கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் ஆயிடுச்சு. இன்னும் மீதி பாதிக்கு போயிட்டு அந்த சைடு போகணும். அதெல்லாம் எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரியலையே. ஃபைனலாக இந்த பக்கம் வேலை முடிஞ்சுது. இப்போ அந்த பக்கம் போயிருக்காரு. கடைசியாக வந்து ஏன் இதோட போதும்னு சொன்னால் இதுக்கு மேலே மார்க்கிங் இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துருவாங்க. இந்த சேஸை கட் பண்ணி எடுத்துருவாங்க. அதனால் இதுக்கெல்லாம் எதுக்கு தேவையில்லாத டைம் ஆகும்ன்ற போல் இதோட நிப்பாட்டிங்கன்னு ஆச்சு. அவ்வளோதான். இன்னும் இப்போ அந்த சைடு இருந்து அப்படியே இதுக்கு ஆப்போசிட் இந்த சைடு ஃபுல்லாக அடிச்சுட்டு வரணும். அதே மாதிரி இந்த சைடு சேஸு. 2 மணி நேரம் ஆயிடுச்சு மக்களே. அவ்வளோதான், அந்த வேலை முடிஞ்சது. மண்ணில் வச்சு முடிஞ்சது. இப்போ காற்று மட்டும், ஏன்னா அதில் மண் ஏகப்பட்டது இருக்குல்ல, அதனால் மண் வெளியே போகிறதுக்காக வெறும் காற்றை மட்டும் பிடிக்கிறாங்க. அந்த கீழேருந்து வர அந்த குழாலேருந்து வர வால்வு மூடிட்டேன், அப்போ வெறும் காற்று தான் போகுது. கரெக்டாக வந்து அந்த அரிச்சு போயிருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடம்லாம் வந்து ஒரு மாதிரி இதுவாகவே இருக்கும். பாருங்க, மொத்தமாக போனது அதெல்லாம். இது ஏன் அந்த மாதிரி பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இதெல்லாம் ஆல்ரெடி அந்த இது வந்து பழைய சிவப்பு பெயிண்ட்டு, இதெல்லாம் வந்து துரு பிடிச்சி போனது. இதுக்கு மேலே அந்த பெயிண்ட் வந்து லேயராக இருக்கும். நம்ம இதுக்கு மேலே இன்னொரு டைப் பெயிண்ட் அடிக்கும்போது அதை அப்படியே அட்டாட்டியாக எடுத்துக்கிட்டே தான் வருமே தவிர சேஸ் வந்து சீக்கிரம் அது கீழே போயிட்டு மறுபடியும் சீக்கிரமாக துரு பிடிச்சி வச்சு வீணாக்கிடும். அப்படியே அரிச்சு பட்டை பட்டையாக வரன்னு பார்த்துருக்கீங்களா, அந்த மாதிரி ஆக்கிடும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணது. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் பெயிண்ட் அடித்து இது பண்ணோன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் பாதிப்பு இருக்காது. இந்த இடம் ஏன் விட சொல்லிட்டேன்னா, இது வந்து எப்படியும் கட் பண்ணி எடுக்க போகிற இடம், அதனால் இதெல்லாம் அடிக்காதீங்க, எக்ஸ்ட்ரா டைம் ஆகுதுல. இதுக்கே பார்த்தீங்கன்னா 2.5 மணி நேரம் கிட்ட. நான் ஃபஸ்ட்டு சொன்னது என்னென்னா, உள் சைடு மட்டும் அடிச்சுக்கலாம், வெளி சைடு நல்லா தானே இருக்குது அப்படின்னு. சரி வெளியே லைட்டாக அடிங்கன்னா அதுக்கே ரொம்ப டைம் ஆகிப்போச்சு. பேசாமல் உள்ளே மட்டும் முடிச்சிருக்கலாம் போல். சரி ஓகே, நம்மளுக்கு வண்டி கொஞ்சம் க்ளீன் ஆச்சா, என்ன ஒன்று பேமெண்ட்டு தான் ஜாஸ்தி, எவ்வளோ கேட்க போகிறாங்கன்னு தெரியல. நான் அவங்ககிட்ட பட்டக்கார்ட்ட பேசிங்க அப்படின்ட்டேன். சரின்ட்டாப்புல. அவங்ககிட்ட கேட்டால் தான் எவ்வளோ கொடுத்தாங்கன்னு தெரியும். சரி ஓகே மக்களே, இந்த வேலை முடிஞ்சுது. மூடி போய்ட்டு அந்த தொட்டியில் போய்ட்டு மூஞ்சி கை கால் மட்டும் கழுவிட்டு வந்துட்டேன். குளிக்கலான்னு பார்த்தா துணி அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன். சரி இப்போ எப்படி குளிச்சாலும் மறுபடியும் அங்கே போய் வேலை இருக்கும், என்ன நடக்கும்னு தெரியல. சரி ரைட்டு வாங்க, இங்கேருந்து ஃபிங்கர் ஷர்ட்டுக்கு போகலாம் பட்டறைக்கு. உள்ளார இருந்து பின்னாடி வரைக்கும் மண்ணு மண்ணா பறக்குது. சங்ககிரி உள்ள ஈரோடு 32, பெருந்துறை, அவினாசி.
ரொம்ப சர்வீஸ் ரோட்டில் தான் போகணும், அந்தாண்ட உள்ளே பூந்து போகணும். மெயின் ரோட்டில் போனால் பிரிட்ஜுக்கு மேலே போயிடும். காலையில் சேனலுக்கு பாக்ஸ் எல்லாம் அடிச்சிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வண்டிக்கு மேலே ஏற்றினா தான் மீதியெல்லாம் வெல்டிங் அடிக்க முடியும். பேட்டரி கொண்டு வந்து வண்டியை நிப்பாட்டியாச்சு மக்களே. முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது. கொஞ்ச நேரம் பிரேக் எடுப்பேன். இந்த Video நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்து நிற்கிறேன். பாய்.